வாசல்லே அமர்க்கலமாக ஆடுகளெல்லாம் மொத்தமாக கொண்டு போகிறாங்க. எல்லாம் வேற ஒன்றுக்கு இல்லை, கறிக்காக தான் இருக்கும். எல்லாம் ஒரு முத்திர சைஸ் ஆடுகளாக இருக்கு. சந்தை தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் பஸ் ஸ்டாண்டு. எட்டையாபுரம் பாரதியார் பிறந்த ஊர்லயே ஆட்டு சந்தை இருக்கு. பஸ் ஸ்டாண்டு தான். நேராக பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே ஒரே வாசல். என்ன வரைக்கும் முடிஞ்சது?
பூரா 9 ரூபா ஜோடி. 9 ரூபா ஜோடி.
ஜோடி 9000.
9000. ஒரு குட்டி 9000.
ஒரு குட்டி 9000. எந்த ஊர் போகுது? மதுரை. ரைட். எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
மொத்தம் 6 குட்டி வாங்கிருக்கு.
6 குட்டி. 9 27,000 ரூபா.
ஆமா, 27.
ரைட். எங்க எங்கிட்ட? ஆ ரைட். பேருந்து நிலையத்து உள்ளே சந்தை இருக்கு. இதான் போர்டு. மழை மேகமா இருக்கு. வாங்க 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 தம்பி, என்ன வரைக்கும் முடிஞ்சது ஜோடி?
13.
ஜோடி 13 அவன் கையில வச்சிருக்கான்.
சரி சரி.
சந்தை கூடுற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில 10 மணிக்கே சந்தை தொடங்கிடுது. முன்னாடி எல்லாம் சாயங்காலம் தான் தொடங்கும். இப்போ காலையிலே தொடங்கிடுது. வெளியூர்காரங்கெல்லாம் நிறைய பேர் உள்ள வந்துடுறதுனால காலையிலேயே தொடங்கிடுது. வெள்ளிக்கிழமை காலையில 10 மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை காலையில 10 மணி வரைக்கும் சந்தை நடக்குங்க. செல்வம் செல்வம் வணக்கம் வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு செல்வம், ரொம்ப நன்றி. நீங்க சாப்பிட்டீங்களா? மயிலம்பாடி அடிகருப்பு சந்தை வாசல் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கு. லொகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து 50 கிலோமீட்டரு, மதுரையிலிருந்து 100 கிலோமீட்டரு, கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டரு. வெளியூர்காரங்கெல்லாம் வரணும்னா வெள்ளிக்கிழமை வந்துருங்க. செம்மறி குட்டிகள்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்துருங்க. வெள்ளிக்கிழமை பின்னாடியே நம்ம தூத்துக்குடி மாணவன் வந்துட்டு இருக்காரு.
மொத்தம் எவ்வளோ ரேட்டு?
பிரகாயா முத்து வேற வாசிக்க தெரியல. வாங்கண்ணே, வாங்க வாங்க வாங்க. என்ன கடும் நெருக்கடியா இருக்கு. இல்லை இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே, இனி விட்டுருங்க, இங்கிட்டு வாங்கண்ணே. ஏன்னா இங்கிட்டு வாங்கண்ணே. முத்துக்குமார் அண்ணா வணக்கம். நல்லா வாங்கிட்டு கிளம்பியாச்சு. மணி 5 மணியோடு ஆகலை, வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அப்போ சந்தை எத்தனை மணிக்கு கூடுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மொத்தமாக குட்டிகள் வாங்கணும் மயிலம்பாடி. வாங்கண்ணே.
மொத்தமாக குட்டிகள் வாங்கணும் அப்படின்னா நேரத்தோட வந்துருங்க.
இந்த பையனை
சரி.
யாரு
தினேஷ் வணக்கம். Dinesh. Tirupati Rajan hi sir, good evening. Good evening Tirupati Rajan வணக்கம். முத்துக்குமார் அண்ணா, குட்டி டு மார்க்கெட் எப்படி இருக்கு? மார்க்கெட்டுக்குள்ள இப்பதான் நுழைஞ்சிருக்கேன், உள்ள இன்னும் விலை கேட்கல, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
அண்ணா அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேன். வாங்க வந்தீங்களா அப்படி?
வாங்கத்தான் வந்தேன்.
சரி
ஒரு பாத்தி வாரேன், நாங்கள் ஆளை காணோம்.
சரி.
இருந்தாலும்
எப்படி இருக்கு சந்தா?
வந்தாட்டாலும் வந்து இப்போ தான் வந்தேன்.
ம்
அவர் வருவார்னு எதிர்பார்த்தேன், ஆளை காணோம்.
சரி சரி
சரி, இருந்தாலும் இருக்கட்டும், நமக்கு அமையதை பார்ப்போம். என்ன
சரி. சரி. செல்வம் முத்து மாடசாமி, பால்குடி குட்டி விலை. பால்குடி குட்டி விலை நீங்க பொட்டைக்குட்டி எடுக்கிறீங்களா, கிடா குட்டி எடுக்கிறீங்களா, செம்மறி எடுக்கிறீங்களா, வெள்ளாட்டம் குட்டி எடுக்கிறீங்களா, இதுல எப்படி கலர் குட்டியா எடுக்கிறீங்கன்னு பார்த்து தான் விலை சொல்ல முடியும். Tirupati Rajan, I am waiting sir ஒரு வீடியோ. Thank you. Tirupati உள்ள போயிட்டாங்க, live முடிச்சிட்டாங்க. அதை வச்சு தான் சொல்ல முடியும். Thank you thank you. Palpandi hi, வணக்கம் வணக்கம் Palpandi. Palpandi sir. Maideen hi bro, வணக்கம். அண்ணா அண்ணா வாங்கண்ணே. ஆமாம், யூடியூபர் தான். மைதீன் வணக்கம் சார். அப்பாஸ் அலி 7000. எந்த குட்டி சார்? முத்துக்குமார் குட்டி எவ்வளவு ரேட் எப்படி போகுதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, கேட்டு சொல்றேன் sir. Ashraf Ali hi brother வணக்கம். முரட்டு முரட்டு கிடாங்க, கொஞ்சம் நான் முட்டிருப்பான் நம்மள. அண்ணா 7 மாச குட்டி ரேட்டு செம்மறி மேல் என்ன இருக்கும்? 7 மாச குட்டி வளர்ப்பு பொறுத்துங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ரேட்டு 7 மாச குட்டி ஒரு 8000 வரைக்கும் போகுதுங்க. 8000 9000 வரைக்கும் போகுது. அது வளர்ப்பு பொறுத்து விலை கூடிரும். சந்தையில விற்கல, இன்னைக்கு வியாபாரம் இல்ல. முத்துக்குமார் குட்டி அஸ்ரப் அலி வணக்கம் சார். வணக்கம் சார். ரசீத் அண்ணா 7 மாச குட்டி இதாங்க, அதை சொன்னதுதான், முன்ன பின்ன வரும்.
மீசக்கார தாத்தாட்ட கேட்போம். ஐயா வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
சும்மா சந்தையா பார்க்க வந்தோங்க.
சும்மா பார்க்க வந்தீங்களா? என்ன திட்டத்துல வந்திருக்கீங்க? சும்மாண்ணா இது வருங்காலத்துல வாங்கி வளர்க்குறாப்புல இருக்கா எப்படி?
இல்லை,
சந்தையில எப்படி விலை போகுதுன்னு பார்க்க வந்தீங்களா? ம்.
விலை பார்க்க வர்றது பார்க்க
என்ன காரணம்? அடுத்து பண்ண என்ன ரெடி பண்ண போறீங்களா?
ஆடு வாங்கி விடணும்.
இதுக்கு முன்னாடி எதுவும் என்ன வேலை பார்த்தீங்க?
ஆட்டோ வரணும்.
ஆட்டி வியாபாரம் தான் ஃபுல்லா. எந்த ஊர் வியாபாரி?
ஆலங்குளம், சூட்பேட்டை ஆலங்குளம்.
ஆலங்குளம். எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க? எந்த சந்தை பெஸ்டா இருக்குங்க?
சந்தை திருமங்குளமும் எட்டயபுரம் ஃபேமஸ்.
ம், இதுதான் ஃபேமஸ். திருமங்கலத்துல எப்படிப்பட்ட ஆடுகள்லாம் வரும்?
ஆடு பல நிறத்தாடெல்லாம் வரும்.
ம், நிறைய வரும்.
கேரளா ஆடுல நிறைய வரும்.
இப்போ நீ வரைக்கும் நம்ம சந்தையில எப்படி இருக்கு விலைவாசிகள்லாம் எப்படி இருக்கு?
விலைவாசி நல்லா இருக்கும், நல்லா கூடும், நல்லா இருக்கும்.
ம். இன்னைக்கு குட்டிகள்லாம் ஒரு சராசரியா ஒரு இந்த மாதிரி மயிலம்பாடி குட்டிகள்லாம் வாங்கினா என்ன ரேட் வரும் இன்னைக்கு?
இதில் ஒரு குட்டி ஒன்று 8 ரூபா 9 ரூபா.
அந்த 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 விலைக்கு வந்துருது என்ன?
நம்ம இப்போ ஒரு 40 குட்டி 9 ரேட்டு தெரிஞ்சு 18 ரூபா. இல்லை, 40 குட்டி.
இப்போ இதே இதே தரத்துலையா?
இதை விட கொஞ்சம் குட்டி குறைச்சி தெரிஞ்சு குட்டி குட்டி ஒன்று 9 ரூபா கரையும், 18 ரூபா ஜோடி.
குறைஞ்ச குட்டி, பெரிய குட்டி ஜோடி 18 ரூபாய்க்கு போயிருக்கு. இதை விட கொஞ்சம் பெரிய குட்டி ஜோடி 18 ரூபாய்க்கு போயிருக்கான். ம். செந்தில் வணக்கம். செந்தில் ராஜபாண்டி வணக்கம். வணக்கம் ராஜபாண்டி. பாலமுருகன் ஜோடி ஃபீமேல் செம்மறி குட்டி என்ன விலை? கெடா குட்டி வாங்குறத விட ஒரு 1000 ரூபாய் குறைச்சிக்கோங்க தம்பி வாங்க. ரவிக்குமார் ராஜன் வணக்கம். ரவிக்குமார் ராஜன். அமீர் அப்பாஸ் வணக்கம். அமீர் அப்பாஸ் ஃபேன் ரொம்ப நன்றி. என்ன வாங்கி வாங்கி போதா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? இப்பதான் கேட்டாங்க பால்குடி குட்டி என்ன விலைக்கு போகுதுன்னு.
இப்பதான் கேட்டாங்களா? ஆள் குட்டியா 2 குட்டி ஒரு ஆடு.
எது?
இந்த இருக்கிற அந்த ரெண்டு
ஓ, நல்ல வசமான ஆடை வாங்கியிருக்கீங்களா?
ஆமா,
கையில பிடிச்சி, நிறைய கையில பிடிங்க.
ஓ, ரெண்டு குட்டியோட ஆடு இருக்கா?
ஆமா, அவரு தான் வாங்கியிருக்காரு.
நான் தான் வாங்கினேன்.
இதை பிடிக்கணும், இதை பிடிக்கணும், அப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு குட்டியோட ஆடு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா 22,000 சொன்னாங்க, 20,000 வாங்கியிருக்கு.
22 சொல்லி 2000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு அரைப்பல்லு தான், கொஞ்சம் பொதுவான பல்லு.
அரைப்பல்லு. இது குட்டி என்ன குட்டி?
ரெண்டு கிடா மாதிரி.
ரெண்டும் கிடாமரி தூள்.
ஆ, ரெண்டு கிடா மாதிரி.
அரைப்பல்லு ஆடை வாங்கியிருக்கீங்களா? என்ன திட்டம்? எல்லாரும் மிரண்டு ஓடுவாங்க பல்லு தேஞ்சிட்டுனா.
வெள்ளாடு நல்லா உயரமான விளையாடு. மறி ரெண்டு கிடா மாதிரி இருக்கு, அதனால மறி எடுத்துக்கலாம்னு வச்சுவாங்க.
இது எவ்வளவு நாள் நம்ம வளர்க்க முடியும் அரைப்பல்லு ஆடை?
இது நம்ம வளர்க்கணும்னா ஜாவம் தண்ணி கூட வளர்த்துக்கலாம். நம்ம அதை வளர்க்க பொறுத்து இருக்கு. நல்லா அரிசி அரிசி போட்டு வளர்த்தா நம்ம மட்டும் வளர்த்துட்டே இருக்கலாம்.
வளர்க்குறத
எத்தனை நாள் அதோட விளையாடி இருந்துட்டே இருக்கும்.
அப்படியா?
அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி சரி. இன்னைக்கு எப்படி நடைமுறை சந்தை எல்லாம் எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் பொதுவாக தான் இருக்கு.
வாங்கலாமா? சம்சாரிகள் வந்தா வாங்கலாமா?
வந்து வாங்கலாம் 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 வாங்கலாம், பரவாயில்லாம வைக்க.
குட்டிகள்லாம் பரவாயில்லாத விலைக்கு போதும். ஓகே ஓகே.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எந்த ஊர் போகுது?
சல்வார் வெட்டி.
சல்வார் பெட்டி.
ஆமாம், தாலி வெட்டி.
ஓகே. என்ன குட்டி அங்கிட்டு இங்கிட்டு பாஞ்சு பாஞ்சு ஓடிட்டு இருக்கு? பிடிச்சாரு. நீங்க நடங்க, நீங்க நடங்க. ரவிக்குமார் ராஜன் வணக்கம். அமீர் அப்பாஸ் வணக்கம். பிரேம்குமார் வணக்கம். விக்னேஷ் hi bro. Aranthangi Vignesh, ரொம்ப நேரம் உங்க வீடியோக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் பஸ்ஸில் வர்றதுக்கு லேட்டா போச்சு. முகமது யூசுப் வணக்கம்.
வாங்க வாங்க அண்ணா. திருப்பதி ராஜன் அண்ணா, குட்டி வாங்க டுமாரோ எப்போ வரணும்? வெள்ளாட்டை குட்டி வாங்குறதுக்கு காலையில 5 மணிக்கு உள்ள இருக்கிறப்ப பாருங்க. ஏன்னா மொத்தமா ஒரு 8 மணி வரைக்கும் தான் சந்தை களை கட்டி இருக்கும். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு குறைஞ்சிரும், கை மாறிடும். அதாவது ஒரு குட்டி ஒரு ஆள் வச்சிருப்பாங்க, டக்கு டக்குன்னு இன்னொரு ஆள் ஆசைப்பட்டு வாங்கி போயிடுவாங்க. அதனால 5 மணிக்கு உள்ள இருக்கிறப்ப பாருங்க. முகமது ரெட்டேரி, AM Rahman வணக்கம், வேல்முருகன் வணக்கம், அப்பாஸ் அலி 18,000. அண்ணா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல ஆடு தீவனம் நேரடியா வாங்குற மாதிரி எதுவும் மில் தெரியுமா? தற்சமயம் வரைக்கும் எனக்கு தெரியாது, தெரிந்தால் அடுத்த முறை கண்டிப்பாக பதிவிடுகிறேன். மாஸ்டர் கிஷோர் வணக்கம் கிஷோர். தினேஷ் முத்து வணக்கம். முத்துக்குமார் டுடே சந்தை. சாலமன் ராஜ், நிறைய நண்பர்கள் வந்துகிட்டே இருக்கீங்க. பியூர் வளர்ப்பு பொட்டுக்குட்டி என்ன ரேட்? வளர்ப்பு பொட்டுக்குட்டி நீங்க வாங்கணும்னா, அதாவது ஒரு பிரச்சனை இல்லாம நீங்க வளர்ப்பு குட்டி வளர்த்து எடுக்கணும் அப்படி மாதிரி குட்டி வாங்கணும்னா ஜோடி வந்து ஒரு 14-15 ரூபாய்க்கு நீங்க வாங்குனீங்கன்னா அந்த குட்டி இறகடிக்கும், கொஞ்சம் நோய் நொடிகள்ல இருந்து காப்பாத்தி வாங்கிக்கலாம். Nagarajan boat squad, Bommusamy Nataraj, good evening brother. I am Anthiyur. Anthiyur ஒரு நாள் வரணுங்க, குதிரை சந்தை ஒரு நாள் பார்க்கணும். காளிமுத்து இந்தியன் டூர் ரிவ்யூ, அது சும்மா ஒரு ட்ரெயில் காண்டி போட்டு பார்த்தாங்க. நம்மளும் ஜென்ரல் கண்டென்ட்டுக்குள்ள வரணும்ல. Royal Enfield bullet. Maideen வணக்கம். வணக்கம் அண்ணா. Kishore, thanks for your update. பொட்டுக்குட்டி விலை கேளுங்க, இருங்க உங்களுக்கு அண்ணா வாங்க, பொட்டுக்குட்டி விலை கேட்டுருவோம். பொட்டுக்குட்டிகள்லாம் நிறைய இருக்கும், இன்னைக்கு கண்ணிலே பார்க்க முடியலையே. செம்மறி குட்டிகள்லாம் வரது கம்மியா.
August 7 to 11 Gurunatha Swami festival. August 7. ஆமாம், எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மாதிரி போட்டு விட்ருங்க, நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஆகஸ்ட் 7 to 11 வித்தியாசமான கண்டென்ட், அதை எடுத்து போடணும் குதிரை சந்தையை. ப்ரோ, இளையாங்குடியிலிருந்து உங்க வீடியோவுக்கு வெயிட்டிங், நன்றி. 3 மாத கெடா குட்டி விலை என்ன கேட்போம். நமக்கு தெரிஞ்சாலும் ஒருத்தருமே இல்லையே. இதெல்லாம் அந்த மாசா குட்டிகள் தாங்க. ஜோடி என்ன சொல்றாங்கன்னு தெரில, யார்கிட்ட கேட்கலாம். இது வாங்கியிருக்கீங்களா அப்படி உங்க குட்டியா? Sorry, your video today very late. Sorry sir, கொஞ்சம் கண்ணா சந்துட்டேன். புதியம்புத்தூர் வீடியோ கொஞ்சம் வெளியூர் போக வேண்டியிருந்துச்சு சார். வாங்க பாய். எந்த ஊரு? நீங்க பேசுங்க. மொழி தெரியாமே தூள் கலப்புறாங்களே. வாங்கியாச்சா?
நீங்க இந்த டிவியில போட்டுதானே நீங்க இவங்க விலை ஏற்ற வைக்கிறது நீங்க தான். உங்க ஒன்னா நான் பேசுறேன். இதுல என்ன இருக்கு? சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
கேளுங்க, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
இவங்க இருக்கப்பட்ட விலையெல்லாம் இவங்களாம் சார் சொல்லுவாங்க. நீங்க இந்த மாதிரி டிவியில பேட்டி எடுக்க எடுக்க மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து இவங்க விலையை ஏற்றி தான் சொல்றாங்க.
ம்
இதுதான் உண்மை நிலவரம்.
மக்கள் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரச்சனை ஆகுது?
மக்கள் தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது, இவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு விலையேத்துறாங்க.
ம் விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்களா?
என்ன விலை விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
ம்
இதுக்காண்டியே நம்ம அங்கிருந்து கஷ்டப்பட்டு வாரோம்.
ம்
வண்டியில ஏறி வண்டியை தூக்கிட்டு வந்து இவங்களோட பேரம் பேசி வாங்குறதுக்குள்ளேயும் விடிஞ்சிருது. என்ன செய்ய,
இன்னைக்கு குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு சந்தைக்கு?
வரது பரவாயில்ல.
செம்மறி குட்டிகளே கொஞ்சம் குறைவா இருந்த மாதிரி இருக்கு. காலையில நிறைய வந்துட்டா அப்படி?
இல்லை, அதெல்லாம் நிறைய தான் வந்துச்சு.
ம் ம்
விலையும் அதுக்கேற்ற மாதிரி நல்ல விலை தான் வச்சு. கொடி குட்டிகள் தான் விலை கொஞ்சம் கூடுதலாக வைக்காங்க, பார்த்து விற்கலாம்.
கொடி குட்டிகள் ஏன் விலை கூடிருது?
அவங்க வளர்ப்புக்கு கேட்காங்களா,
ம்
வளர்ப்புக்கு கேட்கனால அவங்க ஏற கொஞ்சம் விலையை ஏற்றி விடுவாங்க.
Okay.
Thank you sir.
அப்துல் குரோசி, எனக்கு ஹிந்தி தெரியாது. MD Yusuf, Pudukkottai மாவட்டம் மணல் மேல் குடியிலிருந்து நன்றி. விலை சொல்லுங்க. இது என்ன விலையில கணக்கு? ஜோடி 15. ஃப்ரைடே டு சாட்டர்டே மார்க்கெட்டா ப்ரோ? ஆமா, வெள்ளிக்கிழமை காலையில 10 மணியில இருந்து அடுத்த நாள் காலையில. அண்ணா வாங்கியாச்சா? கிடக்கா? வித்தாச்சா? என்ன விலைக்கு வித்திருக்கீங்க? ஜோடி ஜோடி வந்து 16,000க்கு இந்த குட்டியை வித்திருக்காங்கங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணே? இல்ல போதும், அங்கிட்டு போங்க. 4 மாசம் குட்டி இருக்கும் அப்படிங்கிறாங்க. முரட்டு குட்டியா இருக்க. Right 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 right. என்ன தம்பி கேள்வி கேட்டு அவனை போக வச்சிட்டியா? என்ன விலை சொல்றாங்க? என்ன விலை? 33,000 சொல்லிட்டு இருக்காரு. உங்கள் வீடியோ யூசுப், நன்றி யூசுப், ரொம்ப பிரம்மாண்டமா சொல்லிட்டீங்க. நம்ம கேட்குற அளவுக்கு குட்டிகள்லாம் இல்லையே, நிறைய காணாம போயிட்டேன்.
அதனால வீட்டுல
3 மாத குட்டி என்ன விலையை சொல்றீங்க? தேனியிலிருந்து பாக்குறேன். குட்டி விலைவாசி என்ன? எல்லா வியாபாரிகளும் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தெரியுது. சொல் இங்கிட்டு பூரா இல்லை, குட்டிகள் இல்லை. அப்படியே முன்னாடி போயிடுவோம். இது ஜோடி என்ன விலையா கிடக்கு? இது
என்னடா? ஆமா ஆமா, இரு வரேன் இரு வரேன்.
அண்ணன் விலை காட்டுருவோம். அப்படி கொண்டாங்க, நான் சொல்றேன்.
என் வேலையை மூஞ்சிலாம் தெரியானா?
பிடிங்க, இதை பிடிங்க.
ஆயிட்டு
எந்த ஊர் வியாபாரி? எத்தனை குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க?
வியாபாரில இல்ல, சம்சா இது சம்சா வாங்க வந்திருக்கோம்.
ம், வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டோம்.
எந்த ஊருக்கு போகுது?
ஆலங்குளத்துக்கு போகுது.
ஆலங்குளம்.
பெரிய மாவட்டம், மருதை மாவட்டம், பெரிய ஆலங்குளத்துக்கு போகுது.
ஆ ரைட்டு. எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நம்ம 6 உருப்படி வாங்கியிருக்கு.
இதுலையா?
ஆமா, அந்த இருக்குல்ல கிடக்குல 1 2 3 இந்த கலர் போட்டு கூட
எல்லாம் கிடாவா புருவையா? புருவ
கெடா போட்டு 6 நிக்குதுல்ல.
ஓ, புருவையோட சேர்ந்து நிக்கு. உங்க கிடா மட்டும் 6.
ஆமா, வலை எடுத்து போட்டிருக்கு, இதுல இருந்து எடுத்து போட்டிருக்கு.
ரைட்டு, 6 கிடக்கு.
6 6 கிடக்கு.
6ன்னா எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
6 1 என்ன
ஒரு 6-7 மாசம் குட்டி இருக்குமா?
ஆமா, என்ன கேட்பான்? ஏய், எத்தனை மாசம் கேக்குது அவரு சேனல்ல இருந்து? 6 மாசம் சொல்லிடுமா?
ரைட், 6 மாசம் குட்டி சொல்லலாம்.
என்ன வியாபாரி இல்ல, சம்சாரிங்க.
தேனி வியாபாரிகள் வருவாங்களா?
நீங்க வேற வியாபாரி.
வருவாங்க வருவாங்க வருவாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க ஜோடி?
நான் 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஜோடி 25.
ஜோடி 25 ரூபா. என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க? 25 ரூபாய்க்கு.
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்குன்னா எவ்வளவு நாள் வளர்ப்பு?
ஒரு வருஷம் வளர்ப்பு.
எப்படி? அடுத்த பக்ரீத்து.
அது அடுத்த பக்கம் இருக்கு.
ஏற்கனவே பக்ரீத்துக்கு வளர்த்தீங்களா?
ஆமா, வருஷம் வருஷம் நம்ம வளர்ப்போம்.
போன பக்ரீத்துக்கு எவ்வளவு வளர்த்தீங்க?
10
10. எத்தனை மாசம் குட்டியா வாங்குனீங்க? எத்தனை 10 மாசம் தானே வளர்ப்பு?
10 மாசம் தான் வளர்ப்பு. எப்பயுமே 10 மாசம் தான்.
ஓரளவு லாபமா முடிஞ்சதா? ரைட். இன்னைக்கு 6 குட்டி வாங்கியிருக்கீங்க. ஜோடி 25.
5.
சரி, எப்படி இருக்கு சந்தையோட விலை நிலவரங்கள்?
சந்தை என்ன கூட்டமா இருக்கு, கொஞ்சம் நல்லா நல்லா தான் இருக்கு.
ம், நல்லா தான் இருக்கு.
ஆமா,
ரைட். செம்மறி குட்டி வளர்ப்புகள்லாம் ஓரளவு லாபமா இருக்குமா? எப்படி வெள்ளாட்டை விட யாரை கேட்டாலும் வளர்க்குறத பொறுத்து, தீவனம் போடுறத பொறுத்து.
அது அவங்க வளர்க்குற பொறுத்து, அவங்க வளர்க்கறத பொறுத்து. அப்படி இல்லைண்ணே, வந்து ஒரு ஆள் வந்து குட்டி இல்லைண்ணே, நான் சொல்றேன் கேளுங்க ஒரு நிமிஷம்.
இங்க எல்லாருமே வளர்க்கணும் தான் வாங்குறாங்க. என்னது?
ஒரு ஆள் வந்து குட்டியை வாங்கி போட்டுட்டு வந்து அந்த பக்கமே போகாது.
ம் ம்
ஏன்னா வீட்டு பொம்பளை ஆள் மட்டும் பார்த்தா போதும்னு இருக்குங்க.
ம் ம்
ஆம்பளை ஆளும் நம்மளும் போய் தூசி வைக்கணுமா, இற வைக்கணுமா அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் பார்த்தா அந்த குட்டி எந்திரிக்கும்.
ம்
பொம்பளை ஆளுக்கு மட்டும் தெரியாது அந்த குட்டி காய்ச்சலா இருக்கா இதா இருக்கா, நம்மளுக்கு தான் தெரியும். குட்டி காய்ச்சல் இருக்கு, வரப்பு இல்லை, இப்ப தீவனம் தின்னல அப்படின்னு நம்ம தான் போய் பார்த்தா அதுக்குரிய மருந்து வாங்கி போடணும், தூசி புண்ணாக்கு வைக்கணும்.
ம் ம் ம்
முக்கியமா புண்ணாக்கு தூசி இதுல வைக்கிறதுல தான் இருக்கு. சும்மா இறாலி போட்டு இறை கட்டி போட்டுக்கிட்டு சோழநாத்து இந்த புல் வாங்கி போட்டா குட்டி ஏறாது.
ம் ஏறாது.
மாசத்துக்கு குட்டிக்கு ஒரு முறை தூசி, 10 குட்டி வளர்க்குறேன்டா 2 முறை தூசி, 3,000 5000 புண்ணாக்கு போட்டாதான் குட்டி ஏறும்.
அவ்வளவு காசு போட்டு எடுத்தா நம்ம காசு போட்ட காசா எடுத்துடலாமா? லாபம் எவ்வளவு கிடைக்கும்?
ஏப்பா 10 குட்டி வளர்க்குறோம்னு வச்சுக்கணே, 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம்டா, 1 லட்ச ரூபா செலவழிக்கணுமே.
10. ம்
1 லட்ச ரூபா செலவழிச்சாலே 1 லட்ச ரூபா கிடைக்கும்.
10 மாதம்.
இதானே உண்மை.
10 குட்டி வாங்கி போட்டா 2 லட்சம் செலவு, 1 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும்.
10 குட்டி வாங்குறோம். ஆமாண்ணே ஆமாண்ணே, 1 லட்ச ரூபா கண்ணை மூடிட்டு ஓடணுமே. காசு வாக்குன்னு போட காசு போகுதுன்னு பார்த்துட்டே இருந்தா கிடைக்காதுண்ணே.
சூப்பர்.
அதுதானே உண்மை. ஏன்னா அவங்க வாங்க, அவங்க பேசுவா.
தேனியிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் வர வேண்டும்? மதுரையிலிருந்து 100 கிலோமீட்டர். அங்கிருந்து நீங்க எவ்வளவுன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. பிரகாஷ் ராமச்சந்திரன் வணக்கம். பாலமுருகன் மதுரை பாசம், மதுரை பாசம் எப்படி பேசுறாப்ல? அதானே சூப்பரா பேசுனாப்ல. ஜமால் மைதீன் 3 மாத பொட்டுக்குட்டி ஜோடி என்ன விலை? 12, 13, 14 அந்த ரேட்டுக்கு இருக்கு. அந்தந்த குட்டியோட வளர்ப்பு, கலரு அதை பொறுத்து, குட்டிகளோட வரத்தை பொறுத்து கண்டிப்பா 14க்கு 13க்கு மேலதான் இருக்கு இப்போதைக்குள்ள விலை நிலவரங்கள்லாம். வாங்கிப்பட்டேனே, விற்காம கிடக்கு. அந்த வாசல்ல இருந்து இந்த வாசல் வந்தாச்சு.
தமிழரசு திருமறைக்காடு நன்றி. தல சந்தோஷ் வணக்கம் அண்ணா. என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி?
10,000.
ஆ, ஜோடி 10,000.
10,000.
சிறப்பா வாங்கிட்டு போறாங்க, நல்ல விலை. புருவ குட்டி, புருவ கேட்டீங்கல்ல, கொட்டை குட்டி. ஏன் இதால இப்போ புருவ குட்டி வாங்கிட்டு போறாங்க. புருவ குட்டி வாங்கி கேட்டீங்கல்ல, புருவ குட்டி ஜோடி 10,000க்கு வாங்கிட்டு போறாங்க. ஒரு 20 குட்டி வாங்கிட்டு போட்டீங்கன்னா கொஞ்சம் தீவனம் மட்டும் இருந்ததுன்னா நல்ல குட்டி எடுத்துடலாம். நித்தின் ஹரி வணக்கம். ஹரி விளாக் வணக்கம். கண்ணன் வீரா how much ஜோடி? ஜோடி அது வந்து பொட்டை குட்டி 10,000 ரூபா. பாலமுருகன் நாட்டாடு என்ன விலை? இது நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறதே நாட்டாடு தான், ஒரிஜினல் நாட்டாடு. எட்டையாபுரம் கொடியாடு வேலியாடும்பாங்க. அருமையான ஆடு, நல்ல கலர், புளியம்போர் கரும்போரும்பாங்க. அந்த மாதிரி குட்டிகள்லாம் நல்ல நல்ல திக்கா இருக்கும், நல்ல விலை போகும், பாக்குறதுக்கே நல்ல அம்சமான குட்டிகள். ஜோடி என்ன விலைன்னு கெட்டிட்டு தான் இருக்கணும். என்ன விலைக்கு போய் 20,000. ரெண்டும் புருவை குறாலா தான் இருக்கணும். ரைட், ரெண்டும் பல்லு போடாத குறாலுங்க. 20,000க்கு முடிஞ்சிருக்கு, வாங்கியிருக்காங்க. நல்ல குட்டி. இதுல இருந்து ஒரு 10 வருஷத்துக்கு நீங்க அழகா நீங்க தீவனத்தை வச்சு குட்டி எடுத்துக்கலாம். எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு, இன்னும் பெருசா வளரும் இந்த குட்டிகள். சீக் ஃபரோஸ் ரேட் எவ்வளவு? ஹண்ட்ரி லாலி நகோட் கண்டி என்ன கொடுக்குறேன்னு தெரியலையே. கிட்டின் hi bro, next time phone மேல போன் வந்துகிட்டு இருக்கு. என்ன விலை வரும்? 20,000 எங்க இது ஜோடி, ரெண்டும் சேர்த்து 20,000. வணக்கம் வணக்கம். போன் வந்துகிட்டு இருக்கு. இதோட நான் live முடிக்கிறேன். அழகு ராஜா அருமை என்ன அருமை. ராஜ் வெயிட் சொல்லுங்க. வெயிட் வந்து இப்ப சொல்றது வந்து 900 ரூபாய் கிரையம் வருங்க.
இந்த இதில் கிட்டத்தட்ட ஒரு 12-11 கிலோவுக்கு மேலே வரும் வெயிட். மன்னார்குடிக்கு கொடியாடுகள் கிடைக்குமா? தமிழரசு திருமறைக்காடு வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். லைவை முடிச்சுட்டு நான் வந்து குட்டிகளை விலைகாட்டு போடுறேன். அடுத்த நாளைக்கு லைவ்ல சந்திப்போம். Thank you Balamurugan. BBC Kabali hi brother, வணக்கம். கன்னியாடு ஜோடி பிரைஸ். கன்னியாடை பார்த்தனே, விலை கேட்காம விட்டனே. இன்னைக்கு கொஞ்சம் செம்மறியை பார்த்தலான்னு பார்த்தேன், அதிலே விட்டாச்சு. கண்ணன் ஜோடியா அப்படி சொல்லுங்க. ஜோடி தான், ஜோடி தான், ஜோடி தான். இங்க வந்து கறி வந்து 900 ரூபா, 850, 900க்கு போகுது. கிடா குட்டியெல்லாம் போட்டாங்கன்னா 900. உள்ள இப்போ தான் வருது. நெல்லூர் ஜுடுப்பி, நெல்லூர் ஜுடுப்பிங்க. நல்ல மயிலம்பாடியோட கூடுதல் ஒரு மடங்கு வளரக்கூடியது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். ஹித்தின் ஹரி, I am from Tuticorin, Tuticorin district. Sakthivel Virudhunagar வணக்கம். நமஸ்தே சாப், வணக்கம் வணக்கம். இதோட லைவை முடிச்சுட்டு உங்களுக்கு அடுத்து வேலை கேட்டு போடுறேன்.